Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நாம் கொள்ளு முளை கொட்டின குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் முதல்ல கொள்ளை தண்ணியில் எட்டு மணி நேரம் ஊற வச்சு இருத்து எடுத்துருக்கு. இப்போ நாம் இதை ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் மூடி வச்சு வைக்கலாம். அப்போ தான் கொள்ளு முளைச்சி வரும். தண்ணி இருத்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா கொள்ளு எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் இதை ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மசாலாவுக்காக நாலு துண்டு தேங்காய், நாலு லவங்கம், கொஞ்சம் பட்டை, ஒரு இன்ச் இஞ்சி, ஒரு வெள்ளை பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச மசால், முளை கட்டி வேக வச்ச உளுகல், மூணு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்து வேக வச்ச கொள்ளை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த குழம்ப நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நாம் இதை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஹெல்தியான முளை கட்டின கொள்ளு குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.